ஹலோ கைஸ், டிஎன்பிஎஸ்சியிலேருந்து TNEB field assistant ரெக்ரூட்மெண்ட்க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்கான paper one and paper two சிலபஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸ் என்ன, இந்த எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறது, எக்ஸாமோட கொஸ்டின் டஃப்பாக இருக்குமா ஈஸியாக இருக்குமா, ஸோ அந்த ஒரே அட்டம்ப்ட்லேயே எக்ஸாம் எப்படி ஈஸியாக கிராக் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த field assistant ரெக்ரூட்மெண்ட்டுக்கு டோட்டலாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சிஸ் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு மொத்தமாக ரெண்டு எக்ஸாம் வந்து நடக்கும் அண்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட்டுமே வந்து நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் தான் paper one and paper two ரெண்டு எக்ஸாம் வந்து நமக்கு இருக்கும். பேப்பர் ஒன்றும் பேப்பர் டூவும் சேம் ஒரே டேட்டில் தான் நடக்க போகுது, வேறு வேறு நாள் கிடையாது. ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன் எக்ஸாம், ஆஃப்டர்நூன் வந்து பேப்பர் டூ எக்ஸாம். ஸோ இந்த பேப்பர் ஒன்க்கான சிலபஸ் என்னென்னு பார்த்தோம்னா Tamil eligibility test. So Tamil general தமிழ்லேருந்து questions வந்து கேட்டிருப்பாங்க. ஓவராலாக ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க தமிழ் எலிஜிபிலிட்டியிலேருந்து. So next general studies. So general ஸ்டடீஸ்லேருந்து seventy five questions வந்து கேட்டிருப்பாங்க. ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டியிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஓவராலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க.
ஸோ நெக்ஸ்ட் டெக்னிக்கல் பேப்பரான பேப்பர் டூக்கு உண்டான சிலபஸ்னு பார்த்தோம்னா டோட்டலாக டென் யூனிட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டென் யூனிட்ஸ்லேருந்தும் ஒரு ஒரு யூனிட்டுக்கும் ten questions, twenty questions, fifteen questions அப்படின்ற மாதிரி ஓவராலாக டென் யூனிட்டும் கவர் ஆகிற மாதிரி ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். பேப்பர் ஒன்று வந்து நமக்கு ஓஎம்ஆர் சீட்டில் வந்து நடக்கும். பேப்பர் டூ வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு. ஸோ அந்த யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா safety rules and handling of tools and மெட்டீரியல்ஸ்லேருந்து ten questions. Unit two fundamentals of electrical and எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து twenty questions. Unit three electrical மிஷின்ஸ்லேருந்து fifteen questions. Unit four டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்லேருந்து twenty questions. Unit five measuring instruments, illumination and lighting சிஸ்டம்லேருந்து twenty questions. Unit seven transmission and டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து thirty questions. Unit eight cells and பேட்டரிஸ்லேருந்து fifteen questions. Unit nine control panels and wiring சிஸ்டம்லேருந்து twenty five questions. Unit ten underground U G cables conductor இன்சுலேட்டர்ஸ்லேருந்து twenty five questions வந்து கேட்டிருப்பாங்க. ஓவராலாக இது எல்லாத்தையுமே கவர் ஆகிற மாதிரி உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாமுக்கு வரும்.
ஸோ இந்த
எக்ஸாமுடைய கொஸ்டின்ஸ் வந்து டஃப்பாக இருக்குமா ஈஸியாக இருக்குமா அப்படின்ற டவுட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். டஃப்பான லெவலுக்குலாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு அப்ளிகேஷன் வந்து இப்போது லைக் அதிகபட்சமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் மெம்பர்ஸ் வரைக்கும் தான் அதிகபட்சமே அப்ளை பண்ணுவாங்க. அதை தாண்டி அப்ளை பண்ணுறதுக்கு சான்சஸ் கிடையாது. So ten thousand to fifteen தௌசண்ட்றப்போ எந்த அளவு கொஸ்டின் வந்து நமக்கு ஈஸியாக கேட்பாங்க அப்படின்றத நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப டஃப்பான லெவலுக்குலாம் கேட்க மாட்டாங்க, ஓரளவு நார்மலான லெவலுக்கு தான் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். பேப்பர் ஒன்றுக்கும் அப்படி தான், பேப்பர் டூக்கும் அப்படி தான். ஸோ அந்த பேப்பர் ஒன்று அண்ட் பேப்பர் டூ ரெண்டுக்குமே என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டு பேப்பருக்கு உண்டான மெட்டீரியல்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். பேப்பர் ஒன்று எக்ஸாமுக்கான Tamil eligibility test, general knowledge, aptitude. So next வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூக்கு உண்டான யூனிட் ஒன்லேருந்து யூனிட் டென் வரைக்கும் கம்ப்ளீட் மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுக்குறோம். பேப்பர் ஒன்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், பேப்பர் டூக்கு உண்டான previous year question and paper ஒன்க்கு உண்டான மாடல் கொஸ்டின் அண்ட் பேப்பர் டூக்கு உண்டான மாடல் கொஸ்டினுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். லைக் உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்ன்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இது எல்லாமே சேர்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். பட் இப்போது ஆஃபரில் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஹை field assistant மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய சேம் இதே நம்பருக்கு கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எதுலனாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவேன். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்லி பிடிஎஃப் ஃபார்மேட் தான், பிரிண்ட் கிடையாது. அதையுமே நான் உங்ககிட்ட மெயினாக வந்து சொல்லிடுறேன். A to Z paper one, paper டூக்கு உண்டான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், மாடல் கொஸ்டின் ஆகட்டும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆகட்டும், கம்ப்ளீட்டாக எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இதெல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஆஃபரில் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து இமீடியட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பை.